Vairanenjam, Vairanenjam.
நான் ரகுபதி பேசுறேங்க.
சொல்லு.
பிகே சார், வைரத்துக்கு நம்ம விஷயம் தெரிஞ்சு போச்சு போல இருக்கு. ஆபீஸ்க்கே வந்து என்ன மிரட்டிட்டு போறான். நான் எதுவும் சொல்லாம பேசி சமாளிச்சிட்டேன் சார். வைரம் என்ன ஃபாலோ பண்ணாலும் பண்ணுவான். ஒரு 2 நாளைக்கு உங்க இடத்துக்கு நான் வரமாட்டேன் சார். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க சார்.
ஐயா பெரிய ஆளியா நீங்கள்? சத்தியமாவோட பெரிய கில்லாடியா இருக்கீங்க நீங்கள்.
இப்போ புரியுதா செல்ஃபோனை நான் ஏன் சுட்டேன்னு? அம்மா, நீ என்ன நினச்ச?
நான் உங்களை உயர்வாக தான் நினச்சேன். விட்டா பூந்தமல்லி பக்கத்தில் இருக்கிற செல்போன் கம்பெனியை விலைக்கு வாங்கினாலும் வாங்கிடுவீங்க நீங்கள். எம்மக்கா ஆ
வாடா.
என்ன சார் நீங்க இன்னும் போலியா?
இல்லை ரகுபதி, நான் ஏதோ என் ஃபோனு நினச்சிட்டு உங்கள் ஃபோனை எடுத்துகிட்டு வந்துட்டேன் போல இருக்கு. பாருங்க, இது உங்கள் ஃபோனான்னு.
ஆமா சார், thanks sir.
உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு பாருங்க.
சார் ஒரு முக்கியமான கால் வந்திருக்கு, நான் பேசிட்டு வந்துடுறேனே.
ஆ, அவ்வளோதான், முடிஞ்சு வா.
ஐயா நீங்கள் பயங்கரமான ஆள் தான். சூப்பராக அவனுக்கே தெரியாது நம்பரை நோட் பண்ணிட்டு வந்துட்டீங்க.
சக்திக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்டா. நந்தினி முகத்தில் கறியை பூசணும். அதுக்காவது நம்ம ஆனந்த் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு தான் ஆகணும். வா.
சக்தி, எதுக்கா இப்படி டென்ஷனா இங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கே? செத்த நேரம் இப்படி உட்காரேன். அதான் அண்ணாமலையும் வைரமும் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரேன்னு போயிருக்காளோன்னு. அப்புறம் என்ன, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆத்துல சந்தோஷம் வந்திருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். வந்துட்டா அந்த நந்தினி கடங்காரி வந்து ஆத்துல எல்லா சந்தோஷத்தையும் கெடுத்துட்டு போயிட்டா. அவளால இந்த ஆத்துல எப்போ பிரச்சனை தெரிஞ்ச விஷயம் தானே. விடு, போய் உட்காரு போ.
எனக்கு மனசே சரியில்லை. இவங்க பாட்டுக்கு ரகுபதியை பார்த்து விசாரிக்கிறோன்னு கிளம்பி போயிட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அந்த ரகுபதி சாதாரணமான ஆள் இல்ல, ரவுடி கும்பலோட தொடர்பு இருக்கிறவ. அவர் சேஃபா வீடு திரும்பி வர வரைக்கும் எனக்கு நிம்மதியே இருக்காது மாமி.
அதான் வெற்றியோட வந்துட்டல சக்திமா.
சக்திமா, வைரம் எவ்வளோ பெரிய கில்லாடின்னு இன்றைக்கி தான் கண்ணெதிர்க்க பார்த்தேன். சும்மா சொல்லக்கூடாது, வைரையாக்கு உங்களை மாதிரியே சூப்பர் சிஐடி பிரெயின்.
டேய், அங்கே என்ன புகழ்ந்துட்டு இங்கே எவ்வளோ புகழ்ந்துட்டு இருக்கியா?
ஆ,
சரி, அப்படி என்னதான் கண்டுபிடிச்சீங்க சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை சக்தி, ஆஃபீஸ் போயிருந்தோம்ல.
ஒரு நிமிஷம், உங்கள் திறமையை நீங்களே சொன்னால் நல்லா இருக்காது, அதை நான் சொன்னால் தான் பெருமையாக இருக்கும். சக்திமா, வைரையா பெரிய ஆள். அந்த கேடி ரகுபதி கிட்ட சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு அவனுக்கே தெரியாத அவன் செல்ஃபோன் எடுத்து வச்சுக்கிட்டு அவனை அந்த பக்கம் அமுச்சிட்டு லேண்ட்லைன் நம்பரை நோட் பண்ணிட்டு வரட்டாருமா நம்ம ஐயா.
அப்புறம் என்ன, போனை போட்டு யாரு என்னன்னு விசாரிச்சிட வேண்டியதானே.
ம்,
இல்லை மாமி, அது முடியாது. அவங்க உஷாராயிடுவாங்க. ஒருவேளை அவங்க தான் ஆனந்தை கடத்தி வச்சிருந்தாங்கன்னா அவன் இருக்கிற இடத்த மாற்றிடுவாங்க. அப்புறம் நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
அப்புறம் வேற என்ன பண்ணலாம்?
இப்போ நம்மக்கிட்ட டெலிஃபோன் நம்பர் இருக்குது. அந்த நம்பரை வச்சு அது என்ன அட்ரஸ்ன்னு கண்டுபிடிக்கணும். அந்த அட்ரஸ்க்கு நம்ம தடாலடியாக போய் நிற்கணும்.
அது ரொம்ப ஈஸிங்க, நெட்ல பாத்துடலாம் வாங்க.
மாமி, அது கம்ப்யூட்டர் பரவாயில்ல, வாங்க வேடிக்கை பாருங்க.
ம், வர வரேன்.
நம்பர் சொல்லுங்க.
283 83446 83446
283 83446. பாத்தீங்களா, அட்ரஸ் கிடைச்சிருச்சு. BK number 248 Veeraraghavan தெரு,
Veeraraghavan street, new Vannarpet.
ஏங்க இந்த பிகே யாரா இருக்கும்? வெறும் இனிஷியலை மட்டும் பேரை வச்சிருக்காங்க, யாரா இருக்கும்னு தெரியலையே.
இந்த ரகுபதி ஃபோன் பண்ணியிருக்கான்னா கண்டிப்பாக ஏதோ பெரிய ரவுடியாதாம்மா இருக்கும்.
சரி, யாராக இருந்தால் என்ன, அட்ரஸ் கிடச்சிச்சுல்ல, நேரில் போய் பார்த்துருவோம் வா.
இல்லைங்க, இந்த பிகேனா ஏதோ இருக்கு. ஆனந்துக்கு இருந்த ஒரே எதிரி பவானி, அவளும் ஜெயிலுக்கு போயிட்டா. அப்ப இது வேற யாரா இருக்கும்? என்னங்க, பாலகிருஷ்ணன், அத்தையோட தாய் மாமனுக்கு தம்பிங்க இவன். BK Balakrishnan அவனே தாங்க. எப்படி பவானியும் மாயமாவும் ஒரே பேரோ, அதே மாதிரி இந்த பிகேவும் பாலகிருஷ்ணனும் ரெண்டும் ஒரே பேர் தாங்க.
அப்போ சந்தேகமே இல்லை சக்தி, ஆனந்தை கடத்தி வச்சிருக்கிறது இந்த பாலகிருஷ்ணன் தான். அட்ரஸ் கிடச்சிருச்சுல்ல, ஆனந்தோட திரும்புகிறோம் நாங்கள்.
இருங்க, நானும் வந்துடுறேன்.
இல்லை வேண்டாம், நீ குழந்தைய பார்த்துட்டு எங்கே இரு, நாங்கள் போயிட்டு வரோம்.
கவலைப்படாத சக்தி, வைரம் பார்த்துப்பான், நீ அமைதியா இரு.
பாலகிருஷ்ணன்.
Jayanthi, இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப பிரமாதமா இருக்கு.
ம்.
நீயே சமைச்ச?
இல்ல இல்ல, அம்மா தான் சமைச்சாங்க.
அத்தை, சாப்பாடு ரொம்ப பிரமாதம். இனிமே தினமும் நீங்களே சமைச்சிருங்க. கோகிலா வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டா ஜெயந்தி சின்ன சின்ன வேலைக்கெல்லாம் உங்களுக்கு உதவியா இருக்கட்டுமே.
அம்மா, உன் மாப்பிள்ள சொல்லிட்டாரு, ஃபாலோ பண்ணு.
சரி சரி, உன் தம்பியும் கூப்பிடு, கையோட சாப்பிட்டுட்டோம்.
டேய் மகேஸ்வரா, சாப்பிட வாயேண்டா.
இல்லக்கா, எனக்கு வேண்டாம்.
ஏன்?
அவளை விட்டுட்டு நான் எப்படி சாப்பிட்றது? ஆஃபீஸ்லேருந்து வந்ததுலேருந்து அவளை பார்க்காம என்னமோ மாதிரி இருக்கு.
ஐயோ, புருஷன் சாப்பிடலேன்னு பொண்டாட்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பா. இங்க என்னடான்னா பொண்டாட்டி சாப்பிடாம நான் சாப்பிட மாட்டேன்னு மாப்பிள்ளை வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆச்சரியமா இருக்கு. நேரம் பொண்டாட்டி விட்டா முக்கு முக்குன்னு முக்கியிருப்பா.
சும்மா இருங்க, என்னை பத்தி பேசணும்னா தூக்கமே வராதா? ஒரு நாளாச்சும் எனக்காக காத்துட்டு இருந்திருக்கீங்களா? பெருசா பேசுறீங்க, வாயை மட்டும் சாப்பிடுங்க.
வாயை மூடிக்கிட்டு எப்படி சாப்பிடுறது?
இந்த பேச்சுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல, பேசாம சாப்பிடுங்க.
சரி, ஐயோ என்ன அத்தை,
சரி விடுமா. மகேஸ்வரா, மணி 10 ஆச்சு. நீ நேரத்துக்கு சாப்பிடறோனாச்சே, கோகிலா வந்துருவா, போய் சாப்பிடுறா.
இதுக்கு தான் நான் அவளை ஆஃபீஸ்க்கு அனுப்ப மாட்டேன்னு சொன்னேன்.
முதல் நாளுங்கிறதுனால வேலை அதிகமா இருக்குமோ என்னமோ.
இல்லை, ஒரு ஃபோன் பண்ணலாம்ல.
டேய், அவ ஆபீஸ் நம்பர் தான் டைரியில எழுதி வச்சிருக்கல, நீ ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல, ஃபோன் பண்ணு.
என்னடா இன்னும் கோகிலா வரல?
வரல, வரட்டும் இன்னைக்கு அவளை.
தோ அவளாதான் இருக்கும், எடுத்து பேசு.
ஹலோ.
ஹலோ, இது மிஸ்ஸஸ் கோகிலாவோட வீடு தானே?
ஆமாங்க, நீங்க யாருங்க?
நான் உங்க கூட ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன். என் பேர் சாந்தி.
கோகிலா ஆஃபீஸ்லேருந்து கிளம்பிட்டாங்களாங்க?
அவளும் நானும் ஒன்றா தான் கிளம்புனோம். பஸ் ஏறுறதுக்காக ரோடு கிராஸ் பண்ணும்போது கோகிலா மேலே லாரி மோதிருச்சுங்க.
கிராஸ் பண்ணும்போது என்னது? ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
கோகிலாக்கு ஆக்சிடென்ட்டுங்க.
ஹலோ, கோகிலாக்கு ஆக்சிடென்ட்டா?
என்னடா சொல்ற, ஆக்சிடென்டா? ஐயோ கோகிலா, என்னம்மா இது?
என்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா?
டேய், எனக்கு தலை சுத்துது. கோகிலாவுக்கு என்னாச்சுன்னு கேளுடா.
கேளுடா.
சொல்லுங்க.
கொஞ்சம் சீரியஸான கண்டிஷன் தான்.
அடிச்சு பல்லெல்லாம் கட்டினேன் நான் உன்னை.
டேய் இருடா.
என்னடா நீ?
என்னங்க, ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டீங்க?
நீ பண்ற காரியத்துக்கு டென்ஷன் ஆகாம என்ன பண்றது?
டேய் கத்தாதடா.
டேய் சும்மா இருடா.
என்னம்மா விளையாட்டு இது?
சும்மா ஒரு ஜாலிக்கு தான் செஞ்சேன்.
என்ன பொண்ணோ போ,
ஆஃபீஸில் செல்போன் கொடுத்தாங்க, அதான் ஃபோன் பண்ணி பார்த்தேன்.
சரி, என்ன நிறைய பேக்கெல்லாம் கொண்டு வந்திருக்க, என்னது அது?
நல்லா ஃபோன் பண்ணப்போ.
எல்லாம் புது ட்ரெஸ். முதல்ல எல்லாரும் ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
Very good.
இந்தாங்கண்ணா.
இந்தாடி
ஐயோ என்னங்க நீங்க?
இந்தாங்க அத்தை, சாப்பிடுங்க.
இல்ல எனக்கு வேண்டாமா, வேண்டாம்.
அம்மா எடுத்துக்கோமா.
ஐயோ வேண்டாமா, அவனுக்கு கூட எடுத்துக்கடா, எடுத்துக்கோ.
இந்தாங்க.
வேண்டாம் வேண்டாம் வேணாம், அப்புறம் எடுத்துக்கிறேன், அப்புறம் எடுத்துக்கிறேன். வை வை வை, நான் அப்புறம் எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்கடா.
மாப்பிள்ள சாப்பிடுங்க.
சரி, இது அண்ணானிக்கு முதல்ல கொடுக்குறேன். இந்தாங்க அண்ணி. இது அத்தைக்கு, இது என் புருஷனுக்கும் குழந்தைக்கும்.
என்னம்மா புது ட்ரெஸ் எல்லாம்?
அத்தை ரொம்ப அருமையான கம்பெனி. ஜாயின் பண்ண உடனே ஒரு செல்போனும் ஒரு மாச சம்பளத்தையும் அட்வான்ஸாவே கொடுத்துட்டாங்க. எங்க எம்டி உண்மையாலுமே ரொம்ப தங்கமானவரா இருக்காருங்க.
ஒரு மாச சம்பளத்தை அட்வான்ஸா கொடுத்தாங்க.
என் ஃப்ரெண்டு என்னோட கஷ்டத்தை சொல்லிருப்பா போல இருக்கு, அதான் கொடுத்துட்டாரு. துணி எடுத்து ஸ்வீட் வாங்குனது போக மிச்ச பணம் வச்சிருக்கேன். இதை வச்சு கடன் அடைச்சிடலாம். மாசா மாசம் என் சம்பளம் கடனுக்கு போகட்டும். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கடன் அடைச்சிடலாம்.
ரொம்ப சந்தோஷம்மா. நேற்று தான் நானும் மாப்பிள்ளையும் போய் பேசிட்டு வந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கொடுத்துட்றோன்னு சொல்லிட்டு வந்தோம். என்னால் தான் அந்த குடும்பம் கடன்காரன் ஆயிடுச்சு. ஆனால் நான் தான் ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாதவன் ஆயிட்டேன்.
அண்ணா, அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. இனிமே இந்த வீட்ல சந்தோஷத்தை தவிர வேற எதுவுமே இருக்கக்கூடாது. முதல்ல இந்தாங்க இன்னொரு ஸ்வீட்டு சேர்த்து சாப்பிடுங்க. இந்த பாக்ஸோட எடுத்துக்கோங்க.
எல்லாத்தையும் நீங்களே தின்னுங்க. எப்ப பாரு விளையாட்டு.
சாப்பிடுங்க அண்ணா.
ரொம்ப நல்லா இருக்கு
மெதுவா சாப்பிடுங்க.
மாப்பிள.
எனக்கு வேணா சாப்பிடுங்க.
அட்டே.
இந்தாங்க பால்.
அதை என் கையில கொடுக்கலாம்ல?
ஈஸியா எடுக்கிற மாதிரி பக்கத்துல தானே வச்சிருக்க. தேவைப்படும் போது எடுத்து குடிங்க.
எங்க போற?
தூங்க போறேன். Good night. உங்களுக்கு நல்ல கனவு வரட்டும், நல்ல புத்தி வரட்டும்.
சாரு நல்ல, இது நம்ம பெட்ரூம். இந்த ரூமை விட்டு நீ வெளியே போய் படுத்தா தாத்தா பார்த்தாருன்னா அவர் மனசு எவ்வளவு கஷ்டப்படும்.
என் மனசு வேதனைப்படுதே, அதை நான் யார்கிட்ட சொல்லி அழறது?
சாரு, நான் சொல்றதை கேளு சாரு.
பேசாதீங்க. எப்ப என் இஷ்டத்துக்கு நீங்க இல்லையோ அப்ப நானும் உங்க இஷ்டத்துக்கு இருக்க முடியாது. நான் நல்ல புத்தி சொல்லியும் உங்களுக்கு புரியலனா இப்படி ஒரு வாழ்க்கை சந்தோஷம் எனக்கு தேவையே இல்ல.
என் பேத்தி என்னமோ நல்ல எண்ணத்தோடு தான் பண்ணுறா. ஆனால் இப்படி பிரச்சனை அவங்க ரெண்டு பேருக்குள்ள பெருசாகி அவங்களுக்குள்ள மனசு விரிசல் வந்துடக்கூடாதே, அது ரொம்ப ஆபத்தாச்சே.
சாரு, சாரு போதும் சாரு. உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? வேண்டாமா, நீ உள்ள வந்து படு. நீ என் பொண்டாட்டிடி.
நான் உங்க பொண்டாட்டி தான், அந்த அக்கறையில தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். உங்க புத்தியில ஏற மாட்டேங்குதே. பொண்டாட்டி மட்டும் ஒரு ஆம்பளைக்கு முக்கியம் இல்லைங்க. அக்கா, தங்கச்சி, அப்பா, அம்மா, பாட்டி, தாத்தான்னு இருக்கிற அத்தனை உறவுகளும் முக்கியங்க.
நீங்க MBA படிச்சிருக்கீங்க, இன்னைக்கு நம்ம கம்பெனி நல்ல நிர்வாகம் பண்றீங்க, நிறைய சம்பாதிக்கிறீங்கன்னா இந்த படிப்பு இந்த வாழ்க்கை யாரால கிடைச்சது? எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வச்சிருப்பாங்க, கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எவ்வளவு ஒருத்திய லவ் பண்ணி பிரச்சனையில மாட்டி ஜெயிலுக்கு போனீங்களே, அப்ப உங்களை யார் காப்பாத்துனது? உங்க அக்கா தானே காப்பாத்துனாங்க. அவங்க அன்னைக்கு அப்படியே விட்டிருந்தா உங்களுக்கு இந்த வாழ்க்கை இன்னைக்கு கிடைச்சிருக்குமா? சின்ன வயசுலயே உங்க அம்மா இழந்துட்டீங்க. உங்களை எல்லாம் வளர்த்து ஆளாக்க உங்க அப்பாவும் பாட்டியும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க பட்னியா கிடந்து எத்தனை நாள் உங்களுக்கு சோறு ஊட்டிருப்பாங்க. நமக்கு வசதி இருக்குங்க, ஒரே நாள்ல உங்க வீட்டையே மாத்த முடியும், ஒரே நாள்ல அவங்க ஸ்டேட்டஸையும் மாத்த முடியும். ஏசி காருன்னு உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் அங்க கொண்டு போக முடியும். கொஞ்ச நாள் நாம அந்த வீட்டுல போய் வாழ்ந்து அவங்களுக்கு சேவை செஞ்சு சந்தோஷப்படுத்தி சோறு போட்டோம்னா அது எவ்வளவு பெரிய புண்ணியம் தெரியுமா? நாம ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம புள்ள நம்மள சந்தோஷமா வாழ வச்சுட்டான்னு வாழ்த்த மாட்டாங்க. குடும்பத்துல ஒரு பொண்ணு பிறந்துட்டா இவ ஒரு நாளைக்கு அடுத்த வீட்டுக்கு போக போறவ சேர்த்து வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா புள்ள பிறந்தா இவன் வளர்ந்து ஆளாகி வயசான காலத்துல நம்மள காப்பாத்துவான், இவன் ஒரு சேமிப்பு பொக்கிஷன்னு சந்தோஷப்படுவாங்க. அந்த நம்பிக்கையில தானே உங்களையே வளர்த்திருப்பாங்க. இப்படி சுயநலமா ஒதுங்கி ஓடி ஒளியறதுக்கா வளர்த்தாங்க? அவங்க நம்பிக்கையில மண்ணள்ளி போட்டிருக்கீங்களே, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? எனக்கு வந்து நோய் என்னை உண்மையிலேயே கொண்டு போயிருந்தா என்னை ஈஸியா மறந்துட்டு இன்னொருத்திய தேடி போயிருப்பீங்கன்னு இப்பதான் எனக்கு தெரியுது. பெத்து வளர்த்தவங்களையும் தூக்கி போடுற உங்களுக்கு என்ன தூக்கி போட எவ்வளவு நேரம் ஆகும்? இதுதான் லாஸ்ட். வாழ்க்கைய புரிஞ்சுக்கிட்டு உங்க அப்பா வீட்டோட போய் எப்போ உங்க கடமையை செய்ய தயாராகிறீங்களோ அப்பதான் நான் உங்களுக்கு பொண்டாட்டி. அது வரைக்கும் உங்க கூட பேச மாட்டேன். என் கையால எதுவுமே உங்களுக்கு தர மாட்டேன். ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு பொண்டாட்டிங்கிற பேர்ல இருப்பேன், அவ்வளவுதான். அவரையே பாக்குறீங்க, என் தாத்தா ஜென்டில்மேன், அவர் எதுலயும் தலையிட மாட்டாரு. நான் எடுத்த முடிவுதான் நியாயங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். போதுங்க, செத்தா 6 அடி நிலம், அது கூட இப்ப இல்ல. எலக்ட்ரிக் சுடுகாடு, 3 செகண்ட்ல சாம்பலா போயிடுவோம். போங்க, என் கண்ணு முன்னால நிக்காதீங்க.
Very good. மாப்பிள்ளை விஜய் திருந்திட்டான்னே முடிவு பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்தில் என் பேத்தி என்ன போடு போட்டுட்டாயா. எனக்கே எங்கள் அப்பா அம்மா ஞாபகம் வந்துருச்சுங்க. அவங்களுக்கு நான் எந்த குறையும் வைக்கல. அவங்கள கேட்டால் தானே தெரியும்.
என்ன அருணாச்சலம், போன மச்சான் திரும்பி வந்தான் பூமணத்தோடங்கிற மாதிரி கொண்டு போன ஜூஸ கொண்டு வந்துட்ட.
இங்கே பாரு, நீ மட்டும் இங்கே உட்காந்து சட்டமாக எல்லாத்தையும் கொட்டிக்க. தெய்வம் காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடாம இருக்கு. ஜூஸாவது குடிங்கன்னு சொன்னால் அதுவும் வேணான்னு சொல்லிட்டாங்க. உனக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? எனக்கு மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா?
சும்மா நடிக்காத அருணாச்சலம். இந்தப்பா, சக்கரை டப்பாவுக்குள்ள இருந்து அடிக்கடி போன் எடுத்து பேசுறிய, அந்த ஆளு தான் ஆனந்த் தம்பிய கடத்தி இருக்கணும். யோ, உண்மைய சொல்லு.
பாக்கியம், தேவையில்லாமல் என்னை இழுக்காத. சக்கரை டப்பா போன் மேட்ரு வேறு விஷயம். உன் லட்சுமி மேட்ரு மாதிரி அது ஏன் மேட்ரு. அதை பற்றி கிளறாத. ஒரு நாள் நானே உனக்கு சொல்கிறேன்.
சரி சரி, ஜூஸை வச்சுட்டு போ. நந்தினி மேடத்தை நான் கவனிச்சுக்கிறேன். மேடம், என்ன மேடம் இது, இப்படி தரையில உட்காந்துருக்கீங்க? நீங்க பாருங்க, நீங்க இப்படி எல்லாம் கீழே உட்காந்துருக்க கூடாது. எழுந்துருங்க மேடம். உங்களை இந்த நிலைமையிலேயே நான் பாக்குறது. எழுந்துருங்க மேடம்.
எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல பாக்கியம். போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, நாலா பக்கமும் அவரை தேடி பார்த்தாச்சு. ஆனா அவர் எங்க இருக்காரோ ஒண்ணுமே தெரியல. ஒருவேளை ரகுபதி சொன்ன மாதிரி சக்தி தான் அவரை கடத்தி வச்சிருப்பாளோ என்னமோ.
இந்த பாருங்க மேடம், சக்தி இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாது, எனக்கு நல்லா தெரியும்.
பாக்கியம், என் புருஷன் என் கூட இல்லாதது நான் யாருமே இல்லாத அனாதை மாதிரி தோணுது. என் குழந்தை மரகதை மட்டும் இப்ப இல்லைன்னா நான் இப்ப இருக்கிற நிலைமையில தற்கொலை பண்ணிட்டு செத்தே போயிருப்பேன்.
நந்தினியா எப்படி புருஷன் இருந்தாதான் அழகு, ரொம்ப சென்டிமெண்டா ஃபீல் பண்றாள. இங்க பாருங்க மேடம், உங்க மனசுல எவ்வளவு வேதனை இருக்குன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது மேடம்.
என் புருஷன் காணாம போனது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் பாக்கியம். போலீஸ் எல்லா பக்கமும் விசாரிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா ஒருத்தர் கூட வந்து என்ன பார்க்கல பாத்தியா?
தப்பா நினைச்சுக்காதீங்க மேடம், நீங்க எல்லார்கிட்டயும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நந்தினி இப்படித்தான் அனுபவிக்கணும்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்களோ என்னமோ. இல்ல மேடம், நான் உண்மையை தான் சொல்றேன்.
யார் என்ன வேணா நினைச்சிட்டு போட்டோம், என்ன வேணா பேசிக்கிட்டோம், எனக்கு என் புருஷன் தான் முக்கியம்.
புருஷன் முக்கியம், வாழ்க்கையும் முக்கியம்தான். அதை விட சொந்த பந்தம் முக்கியம்டி. நீ சொந்தத்தையா சேர்த்து வச்சிருக்கிற? நிறைய எதிரிங்களை தானடி சேர்த்து வச்சிருக்கிற.
போங்க பாட்டி, எதிரிங்க இருக்கதான் செய்வாங்க. ஆனா என் புருஷன் காணாம போய் இவ்வளவு நாளாச்சு, யாரோ ஒருத்தராவது வந்து பாத்தீங்களா? இப்ப கூட நீங்க ஒருத்தங்க தான் வந்திருக்கீங்க. அப்பா மலர் யாரும் வரல. அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு மூணாவது மனுஷன் ஆயிட்டேன்ல.
அவசரப்பட்டு பேசாதடி. 3 நாளா மலருக்கு கடுமையான காய்ச்சல், கண்ணே திறக்கல. ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்றதுக்கு உங்க அப்பன் கூட்டிக்கிட்டு போயிருக்கான். மாப்பிள்ளையை காணோன்னு எங்களுக்கு தகவல் கொடுத்தியா?
பாட்டி, நானே டென்ஷன்ல இருக்கேன் பாட்டி.
கோவப்படுறதுக்கும் டென்ஷன் ஆகிறதுக்கும் ஒரு அளவு இருக்குடி. நீ அறிவு கட்டதானம்மா மாப்பிள்ளைய காணோன்னு சக்திக்கிட்ட போய் சண்டை போட்டிருக்கிற. சக்தி எவ்வளவு வேதனைப்பட்டா தெரியுமா?
அதெல்லாம் நடிப்பு பாட்டி, சும்மா. என் புருஷன் காணாம போனதுக்கு அவ தான் காரணம். அவ சுயரூபத்தை நான் உங்களுக்கு காட்டுறனா இல்லையான்னு பாருங்க.
அடி பாவி, இப்படி மண்டக்கிருக்கு பிடிச்சவளா இருக்கிறியே, உன்னை எப்படித்தான் திருத்துறதுன்னு தெரியலையே.
பாட்டி இந்த சந்தர்ப்பத்துல நந்தினி மனச மாத்துனா நல்லா இருக்கும்.
சக்தியை குறை சொல்லாதடி. வைரம் ஜெயிலுக்கு போனப்போ ராத்திரி பகல்னு பார்க்காம அங்கேயும் இங்கேயும் ஓடி உண்மையான கொலகாரியை கண்டுபிடிச்சவ அவ. ஆனா நீ அடுத்தவங்க மேல பழைய போட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்குற. சக்தி உனக்கு எவ்வளவு நல்லது செஞ்சிருக்கான்னு கொஞ்சம் நினைச்சு பாருடி. திலோத்தமா விஷயத்துல உன் புருஷனை மீட்டு கொடுத்தா, ரகுபதியோட ஃப்ராடுத்தனத்தை உனக்கு கண்டுபிடிச்சு கொடுத்தா. ஆனா நீ அவனை மறுபடியும் வேலைக்கு வச்சுக்கிட்டு இருக்க. இதை பாரு நந்தினி, இப்போவாவது மனசு திருந்து, மனசுல சுத்தம் இருக்கணும், நல்ல எண்ணம் இருக்கணும். அது இருந்துட்டா எல்லாமே நல்லபடியா நடக்கும். மாப்பிள்ளை எங்கேயும் போயிட மாட்டார், நிச்சயம் திரும்பி வந்துடுவார். சக்தி ஒரு பக்கம், வைரம் ஒரு பக்கம், மாப்பிள்ளை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உனக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீயே இங்கே உட்காந்துக்கிட்டு எல்லார் மேலேயும் பழி சுமத்திக்கிட்டு இருக்க. இந்த பாரு, இதுதான் உனக்கு கடைசி சந்தர்ப்பம். இதுக்கு மேலே நீ திருந்தலைன்னா ரொம்ப கஷ்டப்படுவ. உன் பொண்ணுக்கு மரகதான்னு உங்கள் அம்மா பேரை வச்சுட்டா மட்டும் போதாது, அவள் வாரிசுங்களாம் ஒன்றா சேர்ந்து இருந்தா தான் அவங்க அம்மாவோட ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். சக்தி உனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா? சின்ன வயசுல உனக்கு அம்மா போட்டிருந்தப்போ 10 நாள் கோயிலே கதியாக கடந்து விரதம் இருந்து உன்னை காப்பாத்திருக்கா. அவ உனக்கு தாய் மாதிரிடி. நீ ஆனந்த காதலிச்சு கர்ப்பமா வந்து நின்னப்போ எல்லாரும் உன்னை திட்டுனோம், அடித்தோம். ஆனால் அவ நீ அவ்வளவு பெரிய தப்பு செஞ்சு உன் மேலே கோவப்படாம உசுருக்கு உசுரா நினைச்ச ஜீவாவை மறந்துட்டு உனக்காக களிமண் மாதிரி இருந்த வைரத்தை துணிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. தங்கச்சி வாழணும், மானங்கட்டு போகக்கூடாதுன்னு தன்னோட வாழ்க்கையை பணயம் வச்சாலே அந்த சக்திவா எதிரியா நினைக்கிற. லுக்மி நந்தினி, இதான் உனக்கு லாஸ்ட் சான்ஸு. இதுக்கு மேலே நீ திருந்தலைன்னா நான் உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே உன் வீட்டு வாசல்ல மிதிக்க மாட்டோம்.
பாட்டி செம போடு போட்டு போகுது, இது அசையுமா?
இதுக்கு மேலயும் இது திருந்தலன்னா அனாதையா தான் நிக்கும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? இனிமேலாவது நந்தினி திருந்துவாளா?